மிக தெளிவாக சொல்கிறார். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ நம்ம உழறோம், அங்கே உழறதில்ல. அவர் வந்து வைக்கோலை பரப்ப சொல்கிறாரு, நம்ம இங்கே வந்து களை வெட்டிக்கிறோம். களை வெட்ட முடியாதவங்க சில பேர் களைக்கொல்லி அடிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து களை மட்டும் வெட்டுறோம். அதுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குது. அடுத்த தலைமுறைக்கு வந்து களை வெட்டுவது பற்றிய அறிவு, நுண்ணறிவு கூட இல்லாத சூழல் தான் இருக்குது. விவசாய அறிவே வந்து அடுத்த தலைமுறைக்கு இல்லாத சூழல் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் எல்லாருக்கும் வந்து சொல்லித்தரணும். ஒரு வேளாண்மைனா என்ன, வேளாண்மையோட முக்கியத்துவம் என்ன. அதில் ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்கிறார். என்னென்னா, உணவு உற்பத்தி செய்ய தெரியாதவர்கள் வந்து வாழ தகுதியற்றவர்கள்னு சொல்கிறார். தனக்கு தேவையான உணவை தான் உற்பத்தி செய்து கொள்ள தயாராக இல்லாதவங்க வந்து வாழ தகுதியற்றவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கோட்டு சொல்கிறார். தனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்து கொள்ள முடியாத சமூகம் வந்து வெகு நாட்கள் வந்து நீடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்.